அண்ணா வணக்கங்க.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேருங்க?
ரமேஷுங்க.
எந்த ஊருங்கண்ணா அது?
இது தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டம் கரகதலின்ற கிராமங்க.
கராதல். சரிங்கண்ணா. இப்போது நீங்கள் தர்பூசணிக்கு வந்து ஜைட்டானிக் உரங்கள் யூஸ் பண்ணீங்க, எப்படி எங்களது வந்து பார்த்து வாங்குனீங்க?
ம் ஆமாங்க. நான் யூடியூப்பில் தாங்க பார்த்தேன்.
சரிங்க.
பார்த்து ஒரு நாலஞ்சு வீடியோவில் பார்த்தேன்.
ம்.
நிறைய வீடியோ பார்த்தோம். பட் ஆனால் உங்களுக்கு பெஸ்ட்டாக எனக்கு தெரிஞ்சுது. அதனால தான் உங்களுக்கு நான் கான்டாக்ட் பண்ணி அது மூலிமா வாங்கினேன்.
வீடியோவில் எப்படி எப்படி பெஸ்ட்டுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க?
பெஸ்ட்டுனாக்கல எப்படி மற்றவங்க சொல்கிறதோட நம்பிக்கை ஒரு நம்பிக்கைன்னு வருது இல்லைங்களா? அது செடி அந்த மாதிரி காய் இருக்கிறது பார்த்து நீங்கள் உண்மையை சொன்னீங்க, இந்த மாதிரி தான் இருக்குது, இப்படி தான் வரும், இந்த மாதிரி தான் டன்னேஜ் எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
ஆ
சரி, அதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது. சரி ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நான் மொதல் டைம் இப்போ தான் நான் ட்ரை பண்ணுறேன். சரி மொதல் டைம் ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு உங்களுடைய ப்ராடக்ட்டு உங்களுக்கு நான் கால் பண்ணேன்.
சரி சரிங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் தர்பூசணி.
ஆமாம், தர்பூசணி மொதல் டைம் இப்போ தான் போடுறேங்க.
சரி சரிங்க. இது என்ன வெரைட்டிங்க?
இது வெரைட்டி வந்து டிராகன் கிங்கு, ஆமாம், சின்ஜென்டா கம்பெனி.
டிராகன் கிங் போட்டிருக்கு. சரி சரிங்க. இப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு கூப்பிட்டுருந்தீங்க, அப்புறம் இடையில கூப்பிடல.
ஆமாங்க. ஆமாம், நான் ஃபஸ்ட்டே பார்த்தேங்க.
சரிங்க
போரில் முழுந்த ம நம்ம இது நிலத்தை வந்து தயார்படுத்தும் போதே நான் ட்ரை பண்ணேன். உங்களுக்கு நீங்கள் கூட கான்டாக்ட் பண்ண சொல்லி ஒரு நம்பர் கொடுத்தீங்க மேடம் இது ஒருத்தர். பட் ஆனால் எனக்கு வந்து சரி கெமிக்கல்லே போயிடலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டேன். ஃபிஃப்டீன் டேஸ் ஆயிடுச்சிங்க. கெமிக்கல் தான் நான் யூஸ் பண்ணேன். மொதல் வந்து அந்த பாம்பு கொடுக்கு அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நான் வந்து கெமிக்கல் தான் அடித்தேன் மொதல். அப்புறமும் அது வந்து கண்டினியூ ஆகிட்டே இருந்துச்சு. சரி இது சரியாக வராது போல், எதுக்கும் நம்ம இது இது பயோவில் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் கான்டாக்ட் பண்ணி சொன்னேன்.
சரிங்க.
நீங்களும் வந்து அப்பயே கால் பண்ணி ஏன் அதுக்கப்புறம் விட்டுட்டீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. சரி ஓகே இல்லை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொன்னதை நீங்களும் மருந்து அது கொடுத்தீங்க. நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு.
இப்போ ஒரு வீடியோ பார்த்து நம்பிக்கை வந்தாலும் இருந்தாலும் ஒரு பயமா அல்லது என்ன காரணம்?
இல்லை பயம் இல்லை, பயன்றது எப்படின்னாக்கல எல்லா இதுலேயும் கிராப்லேயும் வருதுங்க. பட் இருந்தாலும் ஒரு நம்பிக்கைன்னு இருக்கு இல்லைங்களா? இப்போ மற்றவங்க இருபத்தஞ்சு டன் எடுப்பா, முப்பது டன் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவ்வளோ எடுக்குமான்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் நீங்கள் வந்து பன்னெண்டு டன்லேருந்து பதினஞ்சு டன்னுக்குள்ளே எடுக்கலாம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குது, நல்லா இருக்குது, தரமாக வரும் காய் செடியெலாம் இருக்குன்னு. அப்புறம் சாந்தி மேடம்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க, அது பார்த்தேன்.
சரிங்க.
நம்ம ஊர் பக்கம்தான்.
ஆமாங்க, அதனால
அவங்க சொல்லும் போதே நான் இன்னும் எனக்கு அதை நம்பிக்கை கூடுச்சிங்க. அதனால் உங்களுக்கு நான் ட்ரை பண்ணேன்.
சரி. இப்போது இதில் வந்துட்டுங்க நீங்கள் பார்த்ததில் ஃபஸ்ட் டைம் நீங்கள், ஏன்னா கம்பேரிசனாக கேட்டிருக்க முடியாது, பட் உங்கள் ஃப்ரெண்டும் கூட பண்ணணும்னு சொன்னீங்க இல்லைங்களா, அவருக்கும் நமக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் பார்த்தீங்க?
ம் ஆமாங்க. ம் என்ன வித்தியாசம்னாங்கனாக்கில் கொஞ்சம் செலவு கொஞ்சம் நமக்கு கம்மியாச்சுங்க.
சரிங்க.
இந்த நோய் தாக்குதலும் கொஞ்சம் கம்மி தாங்க.
ம்.
அவங்களோட கம்பேர் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கம்மி தாங்க.
கம்மி.
ஆமாம், ஈல்டும் கொஞ்சம் கம்மி தாங்க.
ஓ
அவரது வந்து கம்மி தான். அவர் அரை ஏக்கரா போட்டிருக்காரு, மூணே கால் டன் தான் எடுத்திருக்காரு. நான் ஒரு ஏக்கரா போட்டு பன்னெண்டு டன் எடுத்திருக்கேங்க.
சரி சரிங்க. இப்போது
ஒன்றும் ஃபஸ்ட் ப்ளஸ்ஸு இப்போ இதுக்கு மேலே வந்து இன்னொரு டன் டன் வருன்ற நம்பிக்கையில் இருக்குங்க.
இதை நீங்கள் கணக்கிலே வைக்க வேண்டாம், ஃபஸ்ட்டு கட்டிங்கில் என்னவோ அதுவே நம்ம வச்சு பேசலாங்க.
ஆமாம், ஆ பன்னெண்டு டன் வந்திருக்குங்க. ம்
சரிங்க. இப்போ கி உங்களுக்கு வந்து என்னென்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு?
என்னங்க ஃபஸ்ட்டு வந்து தண்டு அழுகல் வந்துச்சுங்க. அப்புறமா எல்லோ கலரில் ஒரு இலை மேலே ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சுங்க. அதை உங்களுக்கு நான் கால் பண்ணி உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சி விட்டேன்.
ம்
நீங்கள் அதை அந்த சுரக்ஷான்னு சொல்லிட்டு ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லி கொடுத்தீங்க.
அது வெடிப்பு விழுந்தது
ஆமாம். ஆ வெடிப்பு, வேறுகிட்ட வெடிப்பு வந்துச்சுங்க. அந்த வெடிப்புக்கு ப்ளஸ் அந்த இதுக்கும் வந்து இலை மேலே விழுற அந்த எல்லோ கலர் இதுக்கும் வைரஸ்க்கு வந்து நீங்கள் சுரக்ஷான்னு கொடுத்தீங்க. அது கொடுத்தோடனே உடனே டக்குன்னு தெளிஞ்சிருச்சுங்க. அப்புறம் கொடி நல்லா ஓடுறதுக்கு ரன்னிங் ஆகிடுச்சிங்க.
தெரிஞ்சிருச்சு.
இடையில இந்த வாடல் நோவு ஒன்று கொஞ்சம் கொஞ்சம் வந்துச்சுங்க. பட் இருந்தாலும் அந்த சுரக்ஷா இது பண்ணும்போது இந்த எம்மு அப்புறம் நமக்கு அந்த என்பிகே அதெல்லாம் கொடுக்கும்போது எல்லாமே சரியாக தான் இருந்துச்சுங்க. எதுவும் பிரச்சனை வரல.
இப்போ நம்ம எத்தனை டைம் கொடுத்துருப்போங்க கீழே?
மூணு டைம் கொடுத்துருக்கோங்க.
மூணு டைம்.
ஆமாம், அடியோரமாக மூணு டைம் கொடுத்துருக்கோங்க.
மேலே வந்து இந்த வெடிப்புகள்லாம் வந்தது இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ எத்தனை நாளைக்கு ஒருக்கா நம்ம அந்த சுரக்ஷா ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்தோம்?
நீங்கள் வந்து ஃபைவ் டேஸ்க்கு ஒன்று சொன்னீங்க. நான் செவன் டேஸ்க்கு ஒரு டைம் ஸ்ப்ரே பண்ணேங்க.
சரிங்க
ஆமாம், ஒரு நாலு ஸ்ப்ரே அஞ்சு ஸ்ப்ரே பண்ணியிருக்கேங்க.
சரிங்க.
அவ்வளோதாங்க.
ஏன்னா நீங்கள் வர்றப்போ ஒரு கிட்டத்தட்ட இருபது நாள் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இருபது நாள் பதினெட்டு நாள் ஆயிடுச்சுங்க. நான் உங்களை வந்து இது பண்ணும்போது பதினெட்டு நாள், உங்களை அணுகும் போது அவ்வளோதான், பதினெட்டு நாள் முடிஞ்சு போச்சு செடி.
நீங்கள் பதினெட்டு. சரிங்க.
அந்த செடி பிரச்சனை வரும்போது தான் நான் உங்களை வந்து நான் இது பண்ணவே பா இது பண்ணேன்.
ஓகே. அதிலிருந்து இப்போ நம்ம ஒரு ஒன் மூணு நாலு டைம் வந்து நம்ம கீழே உரமாக கொடுத்துருப்போம்.
ஆமாங்க.
அந்த அழுகலுக்கும் ரெண்டு டைம் என்னமோ தான் நம்ம கொடுத்தோம்.
ஆமாம், கொடுத்தோம்.
கடைசியாக ஒரு வாடல் விழுந்துச்சு.
ஆமாங்க.
அது அந்த இடையில ஒரு இது கொடுத்துருக்கணும்,
ஐம்பது நாளில் ஒரு டைம் அந்த வாடல் நோவு ஸ்டார்ட் ஆச்சுங்க. அப்போ நீங்கள் கொடுத்தீங்க எம்மும் ப்ளஸ்ஸு தயிர் மருந்தும் சொல்லிட்டு கொடுத்தீங்க.
அந்த தயிர் மருந்து தயிரில் ஊற வச்சு.
அது அப்படியே கண்ட்ரோலில் வச்சிச்சிங்க. ஒரு பத்து நாள் கண்ட்ரோல் வச்சிச்சு. பட் அதுக்கப்புறமும் அது நம்மளால் இது பண்ண முடியல.
இப்போ என்னங்கன்னா அதை அந்த தயிர் மருந்து அப்படின்னு கொடுக்குறதே வந்து ஒவ்வொரு பத்து நாளுக்கு ஒன்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே வருவோம்.
ஆமாங்க.
அந்த டைமே வந்து அதை அழுகலை நிறுத்திக்கிட்டே இருக்கணும், அந்த வாடல் விழுகக்கூடாதுன்ட்டுங்க.
ஆமாங்க. ஆமாங்க. ஆனால் நம்ம ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணலீங்களே. நான் அதான் நம்ம ட்ரை பண்ணும்போது மருந்து போடும்போது இருபத்தஞ்சி நாள் உங்களுடைய மருந்து நான் போடும் போதுங்களே.
அது முதல்ல வந்து ஆமாங்க. ஏன்னா அது ரெண்டாவது டோஸுக்கு போகிற இடத்துல நீங்கள் வந்ததுனால அது ஒரு டோஸ், ஆமாம் ஒரு டோஸோடு நம்ம நிறுத்திக்கிட்டோங்க.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் லேட்டாக தான் நம்ம கொடுத்தோங்க. ஒரு டோஸ் தான் கொடுத்தோம். ஆமாங்க.
ஏன்னா அது அதனால கொஞ்சம் பரவல் லைட்டாக வந்தது.
ம் ஆ வந்துச்சுங்க.
அதுக்கப்புறம் அது ரெண்டு ரெண்டாவது டோஸ் தான் கொடுத்தோம். ஒரு ஏன்னா நம்ம வெட்டுற ஸ்டேஜுக்கு வந்துட்டோம், அதுக்கு மேலே தேவையில்லாமல் எதுக்கு செலவு, ஒரு பத்து நாள் கொடியை காப்பாற்றினா போதும்
ம் ஆ வேண்டாம் ஆ போதும் அப்படின்ற மாதிரி அந்த மனநிலையில் தான் பண்ணாங்க.
அப்படிங்கிறப்ப எதுக்கு அதுக்கு தேவையில்லாமல் செலவு அப்படின்னு தான் அது வேணான்னு சொல்லிட்டேங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நம்ம காய் எடுக்கிற வரைக்கும் அந்த செடி நல்லா இருந்தால் போதும்.
ஆமாம் ஆமாம்.
இதுவே இந்த ரசாயனமாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், இது தொடர்ந்து அதிகமாக போகும்.
ம்
இப்போ உங்கள் ஃப்ரெண்டு ஏன் அந்த
இல்லை, அவர் எனக்கு முன்னாடி எனக்கு பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னாக்கல அஞ்சு நாள் ஃபைவ் டேஸ் பேக்கில் தான் எனக்கு நெட்டார் செடி.
சரி
நடவு போட்டதே பதினஞ்சு அஞ்சு நாள் பின்னாடி தாங்க.
சரிங்க
ஆனால் எனக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு முன்னாடியே காய் வெட்டிட்டார், பயந்துட்டார்.
ஆ
ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வாடிடுச்சு செடி, டோட்டலாகவே வாடல் நோவு வந்துருச்சுங்க.
ஆ ஆ சரி
தோட்டம் ஃபுல்லுமே வாடல் நோவு. அவருக்கு எங்கே காய் போயிடுமோ அப்படின்னு நினச்சி பயந்து எனக்கு முன்னாடி ஏழு நாளைக்கு முன்னாடி வெட்டிட்டாருங்க.
சரிங்க சரிங்க.
அவர் ஐம்பத்தி ரெண்டு நாள் ஐம்பத்தி மூணு நாளைக்கு காய் எடுத்துட்டாருங்க. நம்மளது அறுபத்தஞ்சு நாளைக்கு தான் காய் எடுத்துச்சுங்க.
காய் எடுத்துச்சுங்க.
ஆமாம், அது வரலையுமே செடி நல்லா தாங்க இருந்துச்சு.
இப்போ காய்
இப்போ காய் எடுத்து இப்போ ஒரு டூ டேஸ் மண்டே எடுத்தோங்க.
சரிங்க.
இன்னைக்கு வெனஸ்டே இருக்குது, ரெண்டு நாள் ஆயிருக்கு. கொஞ்சம் கொடி வாடலில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது.
அது ஏன்னா இன்னொன்று இது மண் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல் களி மண் மாதிரி அப்படிங்கிறப்ப அந்த அழுகலோ அல்லது ஏதோ வந்து கொஞ்சம் இதாக இருக்கும்.
ஆமாம், இது களிமண் தாங்க, செம்மண் கிடையாது, களிமண் தான். ஆமாம்.
பரவாயில்ல, இந்த அளவுக்கு நம்ம
ஆ இந்த அளவுக்கு எடுத்தது பெரிய விஷயம் தாங்க.
உங்களுக்கு திருப்திங்களா?
ஆ எங்களுக்கு திருப்தி தாங்க.
சரி. இப்போ எனக்கு இன்னொன்று மருந்து வந்து வேற கெமிக்கல் மருந்து ஏதாவது நம்ம பண்ணணுங்களா?
கெமிக்கல் எதுவும் இல்லைங்க. அதான் ஃபஸ்ட்டு நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, உங்கள்கிட்ட வரத்துக்கு முன்னாடி வஞ்ச வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கல அந்த காய் மேலே ஒரு புழு மாதிரி உக்காந்துச்சுங்க.
இல்லை வர்றதுக்கு வந்ததுக்கு அப்புறம். சரிங்க,
அதுக்கு மட்டும் ஒரே ஒரு மருந்து வந்து நான் ஸ்ப்ரே பண்ணேங்க.
அவ்வளோதான். வேற எந்த மருந்து அந்த ஸ்டார்டிங்லேருந்து பண்ணுறப்போ
அவ்வளோதான், வேறு எது மருந்தும் யூஸ் பண்ணல. ஆமாம், ஃபஸ்ட்டு அடி உரம்லாம் போட்டிருக்குங்க. அதுதான் உங்களுக்கு வரத்துக்கு முன்னாடி நாங்கள் செஞ்சோம். பட் வந்ததுக்கு அப்புறமா பார்த்தோம்னா ஒரு ஸ்ப்ரே மட்டும் நாங்கள் கெமிக்கலில் பண்ணியிருக்கோம்.
பண்ண இப்போ நம்ம வந்ததுலேருந்து பெருசாக மருந்து பயன்ப
ஆமாம் ஆமாங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு நாளில் வந்து பார்த்தோம்னாக்கா அந்த காய் மேலே வந்து எல்லாம் பூரா அந்த ஓடு பூரா ஒரு மாதிரி சுரண்டி எடுத்துச்சுங்க.
புழு சுரண்டு
அதுக்கு மட்டும் ஒரு மருந்து வந்து நம்ம வாங்கி அடிச்சோம்.
மற்றபடி இந்த வைரஸ் இதுக்கெல்லாம் ஏதாவது மருந்து?
அதில் எந்த வைரஸும் வரலைங்க.
சரிங்க,
வைரஸே கிடையாது நம்மளதில், வைரஸே கிடையாது.
எந்த இதுவுமே வரல. ஆனால் கொடி வெடிப்பு விழுந்து
ஆமாம், கொடி வெடிப்பு விழுந்துச்சுங்க. அதான் சுரக்ஷா நம்ம ஸ்ப்ரே பண்ணதோடனே அதுவும் சரியாக போயிடுச்சுங்க.
சரியாயிருச்சு. அதனால தான் என்னென்னா சுரக்ஷ
சரியாக போயிடுச்சு. கொடி வெடிப்புன்றதோட தண்டு வெடிப்பு தாங்க நம்ம வந்துச்சு.
ம்
முன்னாடி வந்து அடியில் அந்த வேர்கிட்ட தண்டு வெடிப்பு தான் வந்துச்சுங்க. கொடி வெடிப்பில் எந்த வெடிப்புமே கிடையாது.
அதை கரெக்டாக.
ஏதாவது ஒரு செடி நூற்றுல ஒரு செடி மட்டும்தாங்க கொடி வெடிப்பு இருந்ததுங்க. அதுவும் சரியாக போச்சுங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எந்த பாதிப்பும் வரல. கொடி வெடிப்புன்றது எந்த பாதிப்புமே நம்மளது இல்லைங்க.
ஏன்னா சில விவசாயிகிட்ட நம்ம சொல்கிறோம், அஞ்சு நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கிறாங்க, மூணு நாளைக்கு ஒரு மருந்து அடிக்கிறாங்க, வைரஸுங்கிறாங்க. சில சொல்கிறத கேட்கறதில்ல.
ம் ஒரு பயம்தான், நாங்களும் அப்படி தான் பயந்தோம்.
நம்ம சரிங்க.
சரி இல்லை தைரியமாக பண்ணி பார்ப்போம், அண்ணா சொல்கிறது எனக்கு வந்து பெஸ்ட்டாக தோணுச்சு. எனக்குள்ள ஒரு ஒரு இது தோணும் இல்லைங்களா, அந்த மாதிரி தோணுச்சு. சரி பண்ணி தான் பார்ப்போமே அப்படின்னு தைரியமாக செஞ்சேங்க. எனக்கு நல்ல ஈல்டு தான் கிடச்சிருக்குங்க.
அதாவது என்னங்கன்னா சில விவசாயிகள் வந்து அந்த ஸ்டேஜ் கைமீறி போனதுக்கப்புறம் வருவாங்க.
ம் ஆமாங்க.
ஓரம் போட்டு மருந்து அடித்து எதுவும் முடியல அப்படிங்கிறப்ப வந்து நம்மக்கிட்ட கேட்பாங்க.
ஆமாம்.
அப்போ வந்து அந்த கைமீறி போகிறதுக்கு அப்புறம் சில செலவுகளும் எச்சாகும்.
ம்
ரெண்டாவது எந்த அளவுக்கு நம்ம அதை காப்பாற்ற முடியும்னு தெரியாது.
ஆமாம்
ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு பிரச்சனை வருது, ஓகே ஒரு நம்பிக்கை இல்லை பரவாயில்ல, ஒரு பாதி போட்டு பாதி போடல அப்படின்னா வித்தியாசம் பார்க்கலாங்க.
ஆமாங்க. ஆமாம்.
நம்ம அதுக்கும் சில விவசாயிகள் தயக்கம். இப்போ நீங்கள் ஒரு ஏக்கர் சரி ஒரு ஆரம்பம் ஒரு சின்ன சந்தேகமாக இருந்தாலும் போயிட்டோம், ஆனால் அந்த ஒரு குறிப்பிட்ட நாளில் திரும்பி வந்தங்காட்டி நம்மளால் இதை செய்ய முடியுது.
ம் ஆமாம், செய்ய முடிஞ்சிச்சுங்க.
அதை கைமீறி போய் வந்திருந்தாலும் நம்மளும் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம், உண்மைதாங்க.
இது வா சில பேர் வாங்குறவங்க என்னென்னா அடித்த நோயே வராதாங்கிறது, எவ்வளோ வருங்கிறது, அதெல்லாம் நம்ம கையில் கிடையாதுங்க.
ம்
அதை எந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பு பண்ணி எடுக்க முடியுமோ
அதுதாங்க. அது இது அடித்து ஸ்ப்ரே பண்ணால் தெளிஞ்சிடும், இது பண்ணால் தெளிஞ்சிடும் கட்டாயம் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்கிறாங்க. ஆனால் அந்த அளவுக்கு எதுவும் கரெக்டாக இருக்கிறதில்ல. நீங்கள் வந்து அதாவது வந்து வந்தது ஒன்றும் பண்ண முடியாது, இதுக்கு மேலே வராமல் தடுக்கலாம்னு நீங்கள் சொன்னீங்க. அதுதான் உண்மை இருக்கிறது, அதுதாங்க உண்மை.
அது உண்மைதான்.
வராமல் தடுக்கலாம் வேணும் வழியே, வந்ததையும் சரி பண்ணணுனாக்கெல்லாம் முடியாதுங்க.
அது முடியாதுங்க. கேன்சர்
போனது போயிடுச்சு, இருக்கிறதே நம்ம காப்பாற்றலாம்னு நினைச்சோம். அந்த நம்பிக்கையில தான் நாங்கள் செஞ்சோங்க.
ஏன்னா சில பேர்த்துக்கு வந்து எதுக்கு இந்த வீடியோ எடுக்கிறோன்னா மேக்ஸிமம் வந்து பயன்படுத்தி அதில் என்ன ஈல்டு வந்ததோ அதை ரியாலிட்டி அவங்க சொன்னால் போதும்.
ஆமாங்க.
நம்ம இவ்வளோ வரும் அவ்வளோ வருதுங்கிறதுல இங்கே எவ்வளோ வருமோ அவ்வளோதான் வரும்.
ம் இல்லைங்க, அதான் இருபத்தஞ்சு டன் கூட நாங்கள் கூட சொன்னாங்க.
அது
ஃபஸ்ட்டு நான் வீடியோ யூடியூப்பில் பார்க்கும்போது இருபத்தஞ்சு டன்லாம் சொன்னாங்க, இருபத்தி ரெண்டு இருபத்தஞ்சுன்னு சொன்னாங்க. எனக்கு கூட ஆசையாக தான் இருந்துச்சுங்க. என்ன பண்ண, ஆனால் இன்னைக்கு ரேஞ்சுக்கு பன்னெண்டு டன் எடுத்திருக்கேன். எனக்கு பெரிய விஷயம் தாங்க. ஏன்னா முதல் இதுக்கு முன்னாடி எனக்கு எந்த ஒரு அனுபவமும் கிடையாதுங்க. மொதல் டைமு செய்யலான்னு சொல்லி யூடியூப் பார்த்து தான் நான் இது பண்ணேன். ஃப்ரெண்டு கொஞ்சம் சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணார். சரின்னு சொல்லிட்டு பண்ணோம். சரி நான் அந்த மாதிரி பயோவில் போகிறேன்னு சொன்னேன், அவர் கெமிக்கல் பண்ணுறேன்னாரு. சரி பண்ணுங்க, உங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குது என்னோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு பண்ணோம். ஆனால் அவருடைய ரிசல்ட்டு கொஞ்சம் பேடாக தான் இருந்துச்சுங்க.
சரி, ஏன்னா நம்ம அந்த அனுபவம் தாங்க.
நம்மளது ஓகே தாங்க.
இப்போ நீங்கள் நம்பி வந்தீங்க, அதுதான் பெரிய விஷயம்.
ம் ஆமாங்க.
ஏன்னா முதல் டைமே நம்பி வர்றதுங்கிறது, ஏன்னா இங்கே தொடர்ந்து பண்ணுற விவசாயிகளே நம்புறதில்ல.
ம் ஆமாங்க. இல்லை உண்மைதாங்க.
அதனால தான் சரி.
எல்லாரும் நம்ம வீட்டில் இருக்கிறவங்களே என் அப்பா அம்மா அண்ணா எல்லாமே கொஞ்சம் பயந்தாங்க. ஏன்னா மொதல் டைம் பண்ணுறோம், ஏதோ ஒரு கெமிக்கல் இது பயோல் பண்ணி ஏதாச்சும் சப்போஸ் எடுக்க முடியாமல் போச்சுன்னா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டது வேஸ்ட்டாக போயிடுமேன்ற மாதிரி தான் இருந்துச்சுங்க. சரி அப்புறம் போக போக செடி நம்மளுடைய வளர் வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்களுக்கும் ஓகே அப்படின்ற மாதிரி நம்பிக்கை வந்துருச்சுங்க.
சரி, இப்போ கொடி ஓட்டம் வந்துட்டுங்க, வேகமாக வந்துச்சா இல்லை மெதுவாக தான் வந்ததா?
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குங்க. இல்லைங்க, நின்று தாங்க வந்துச்சு, வேகமாலாம் ஓடலைங்க.
சரி.
அளவான கொடி தான். இந்த காலுக்கு அந்த காலை வந்து டச் பண்ணுச்சுங்க, அவ்வளோதான்.
ம்.
அளவான கொடி தான். பின் செடிக்கும் நல்லா தான் இருந்துச்சுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்னன்னா சில பேர் வந்து கொடி ஓட்டம் நிறையா வேணும்னு கேட்பாங்க, அதுக்காக கேட்குறேங்க.
ஆ
ஆனால் மற்ற டைம் இப்போ இதுலேயே பார்த்தோம்னா ஃபுல்லாக காடு கவர் ஆன மாதிரி இருக்குது.
ம் ம் ஆமாங்க
இனிஷியல் ஸ்டேஜில் கொஞ்சம் மெதுவாக தான் வரும்.
ஆமாங்க. ஸ்டார்டிங்கில் அப்படி தான் இருந்துச்சுங்க. அந்த ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாளுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கொடி வந்து அடுத்த காலை வந்து டச் பண்ணுச்சுங்க.
ம்
அது வரலையுமே பார்த்தோம்னாக்கா சும்மா ஒரு கொஞ்சம் தூரம் தான் ஓடி இருந்துச்சுங்க, ஒரு பாதி கால் அந்த மாதிரி தான் ஓடி இருந்துச்சு.
ம்
அந்த பிஞ்சு செட்டிங் ஆனதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா கிளைங்க நிறைய கிளைங்க.
சரிங்க.
ஆமாம், நிறைய கிளை, நல்ல செடி ப கரு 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 நல்லா அருமையாக இருந்துச்சுங்க.
எனக்கு முதல்ல வீடியோ கூட நீங்கள் எடுத்து அனுப்பியிருந்தீங்க.
ஆமாம், உங்களுக்கு வீடியோ கூட அமுச்சு விட்ருந்தேன் பாருங்க.
அப்போ பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே காய் இருக்கிற மாதிரியே தெரியாது.
ஆமாம், இது எதுவுமே தெரியலைங்க. வியாபாரிங்களே வந்து பார்த்துட்டு என்ன ஈல்டு ரொம்ப கம்மிங்க, செடியே இல்லை அப்படின்னு அவங்க மேலோட்டமாக பார்த்தாங்க.
ஆ
ஏன்னா சுத்தமாக மூடிட்டு இருந்துச்சுங்க. ஓ, அந்த காயே சுத்தமாக தெரியல.
ம் ம்
எங்களுக்கே ஒரு பயம்தான், என்ன காய் இல்லை போல அப்படின்னு. அப்புறமா தான் நம்ம சுரக்ஷா நம்ம ஸ்ப்ரே பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, பண்ணும் போது தான் தெரியுதுங்க, நம்ம மருந்து பிடிக்கும் போது தெரியுதுங்க காய்.
ம் ம்
அது வரையுமே நம்ம காய் தெரியல, உள்ளே இருக்கிறது நமக்கு தெரியவே இல்லை.
சரி சரி.
அந்த அளவுக்கு நல்லா இதாக தான் இருந்துச்சுங்க. ரொம்ப க்ரீனெல்லாம் இல்லைங்க, நார்மல் க்ரீன் தான்.
ம்.
செடி நல்லா இருந்துச்சுங்க.
இப்போ நமக்கு அதிக பச்சையும் தேவையில்லைங்க.
ஆமாம், நேச்சுரல் நேச்சுரலாக தாங்க இருந்துச்சு.
நேச்சுரலான என்ன விஷயமோ அது நடக்கும். அந்த அளவுக்கு இருக்கிறப்ப தான் இப்போ நீங்கள் வந்துட்டு நமக்கு நோய் தாக்குதல் குறையும்.
ம்
இப்போ நீங்கள் வந்து கீழே அடியுரமாக டிஏபியும் சம் வேற அது மட்டும் தான் போட்டு வந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, அது எல்லாம் ஒரு அஞ்சு மூட்டை போட்டேங்க. அது பேர்லாம் எனக்கு தெரியாதுங்க. சொன்னோம், அக்ரி கொடுத்தாரு, நாங்கள் போட்டோங்க.
இப்போ இந்த ஆல் நைன்டீன் இந்த பன்னெண்டு அறுபத்தொன்னுல ஏதாவது விட்டீங்களா?
அதெல்லாம் இது இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் பண்ணலைங்க.
சரிங்க. இல்லை அதெல்லாம் விட்டா தான்
நீங்கள் சொன்ன பார்த்தீங்களா ஜீரோ ஜீரோ ஐம்பது ஒரு ஒரு மூணு கிலோ சொன்ன லாஸ்ட்டாக ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்கு ஒரு டைம் ஒரு டோஸ் விடுங்கன்னு சொல்லி சொன்னீங்களா, அது ஒன்று விட்டேங்க, அவ்வளோதான்.
கடைசியாக ஒரு வே
மற்றபடி வேறு ஒன்றும் இல்லைங்க.
அதுவும் என்னன்னா ஒரு திருப்திக்காக தான் சரி கெமிக்கலே கொடுக்கலன்னு இருக்க வேண்டாங்கிறதுக்காக அதை கொடுத்தேங்க.
ஆ ஆ அது மட்டும்தாங்க விட்டது.
சரி, இப்போது ஜீரோ ஜீரோ ஐம்பது கொடுத்தோம்.
ஓகேங்க.
கொடுத்தோன்னே காய்
எனக்கு எதுவும் தெரியலைங்க அந்த மாதிரி எதுவும்.
இப்போ ஜீரோ ஜீரோ ஐம்பது விட்டதுக்குலேருந்து எவ்வளோ நாளைக்கு அப்புறம் நம்ம காய் வெட்டணும்?
ஆ
ஏன்னா சில விவசாயிகள் இதை விட்டோம்னா அப்படியே காய் உடனே பழுத்துருன்னு நினைக்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க.
அது ஆக்சுவலாக அது இல்லை. ஏன்னா நீங்கள் விட்டுருக்கிறீங்க இல்லையா, அதனால இப்போ நீங்கள் சொன்னதுனால இந்த வீடியோவிலேயே அதையும் காமிக்கலாம் அப்படின்ட்டு தான் கேட்டேன்.
ஆமாம், இல்லை இல்லை இல்லைங்க, எனக்கு எனக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியலைங்க.
ம்
காய் ரொம்ப பெருக்கிறது, இவ்வளோ பெருசு வந்துடும்ன்றது அந்த இதெல்லாம் இல்லைங்க. இதான் நீங்கள் சொன்னீங்க, அந்த மன திருப்திக்காக தான் நான் விட்டேன் கெமிக்கல்னு.
இல்லை, அதை ஜீரோ ஜீரோ விட்டோம்னா ஐம்பது காய் உடனே பழுத்துருங்கிறாங்க.
ம் ம்
நம்ம விட்டதுலேருந்து எத்தனை நாளைக்கு அப்புறம் காய் வெ- அதனால தான் என்னன்னா அவங்க சில விவசாயிகள்
பத்து நாள் கழிச்சு தாங்க நான் விட்டேன். நான் ஐம்பது நாளுக்கு தாங்க கொடுத்தேன். கொடுத்து அறுபது நாளைக்கு அப்புறம் தான் நான் வேம
அறுபத்தி ரெண்டு அறுபத்தஞ்சு நாள் தான், பதினஞ்சு நாள் விட்டு.
பதினஞ்சு நாள் விட்டு தான் காயே வெட்டியிருக்குங்க.
பதினஞ்சு நாளுங்க.
ஆமாம், அப்பவும் பார்த்தீங்கன்னாக்கல மொதல் கட்டிங்கில் செகண்ட் கட்டிங்கில் ஒன்றும் பழுக்கலன்னு சொல்லி இப்போ விட்டு போயிருக்காங்க.
ஏன்னா சில விவசாயிகள் தெரியாம
அதெல்லாம் எப்படி அதெல்லாம் ஏற்றுக்க முடியாதுங்க.
இல்லைங்க, எதுக்காக இதை நான் ரியலாக கேட்குறேன்னா, சில விவசாயிகள் நினச்சிக்கிறாங்க அப்படின்னு, அது தப்பு.
ஆ ஆமாங்க.
அது வந்து நான் சொல்கிறத விட எப்படி இருந்துச்சுன்னு இப்போ நீங்கள் சொல்கிறப்ப நல்லா இருக்கும்ல.
இல்லை இல்லை, எனக்கு அது ஒன்றும் பெருசாக வித்தியாசம்லாம் எதுவும் தெரியலைங்க.
ரைட், அவ்வளோதாங்க.
ஆ
அதனால விட்டதுனால தான் காய் ஊறிச்சா?
இல்லைங்க, அதுக்கு முன்னாடி நல்லா தாங்க இருந்துச்சு காய்.
Okay, right,
அதுக்கு முன்னே காய் நல்லா தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஒரு மன திருப்திக்காக நீங்களும் சொன்னீங்க, சரி எனக்கு ஒரு மன திருப்திக்காக சரி இருக்கட்டும் விட்டு தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் விட்டேங்க.
சரிங்க.
நீங்கள் கூட சொல்லலைங்களே எனக்கு அது பழுத்துரும் அப்படின்லாம் சொல்லவே கிடையாதுங்களே.
நான் சொல்லவே இல்லைங்க.
நீங்கள் சொல்லலைங்க, விடுங்க அப்படின்னு சொன்னீங்க, நான் விட்டேன் அவ்வளோதான் தவிர மற்றபடி எனக்கு காய் ஒன்றும் ரொம்ப பெருசாலாம் இல்லைங்க.
அவ்வளோ.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு கிலோ ஒரு நாலு கிலோக்கு மேலே ஒரு எட்டு ஒம்பது பதினோரு கிலோ வரையும் இருந்திருக்கும் இருந்திருக்கும்ல ரம்மா, பதினோரு பன்னிரெண்டு கிலோ வரையும் வந்துச்சுங்க.
சரி, சந்தோஷம் சந்தோஷம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அதில் காயெல்லாம் நமக்கு குறை சொல்கிற அளவுக்குலாம் கிடையாதுங்க.
ரைட்டுங்க,
ஆமாம், காயெல்லாம் நல்லா தான் வந்துச்சுங்க.
ரொம்ப சந்தோஷங்க, நன்றிங்கண்ணா.
சந்தோஷங்க. இது அதுதாங்க மெயினாக சொல்கிறதே, கெமிக்கலோட இது பண்ணுங்க பெஸ்ட்டு. அதுவே நான் மக்களுக்கும் அதுவும் நானும் சொல்லிக்கிறேன் உங்கள் மூலிமா.
அது நம்ம அதாவதுங்க, இப்போ இப்போ நீங்கள் வீடியோ எடுக்கிறப்ப கேட்டிங்களா, எனக்கு பேச என்ன இருக்காத பேசுவோங்க.
ஆமாம், உண்மையே தான். எனக்கு கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்துச்சுங்க. ஓகே, நார்மலாக தான் இப்போ எப்பயும் போகிற பேசுகிற மாதிரி தான் பேசிட்டு போகிறேன், அவ்வளோதான்.
நம்ம ரெகுலராக பேசுகிற மாதிரி பேச. ஆமாம், இதில் என்ன போயிட்டுங்க நம்ம இது பண்ணி மேக்கப் பண்ணி பேசணுங்கிறதும் இல்லை, இதை பார்த்தவங்க ஊரை செய்யணுங்கிறது இல்லை.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. ஆமாங்க, நீங்களும் பார்த்துக்கோங்க. அவர் சொல்லி கொடுத்தலாம் நான் எதுவும் பேசலைங்க. என்ன நடந்ததோ தோட்டத்தில் நான் தான் பார்த்தேன் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நான் சொல்கிறது என்னவோ அதுதான் ரியலாக நடந்ததை நான் சொல்கிறேங்க.
அதை சொல்லுவாங்க. இப்போ நான் எப்பவுமே வீடியோவில் சொல்கிற மாதிரி தான், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணு அங்கே, அட வேணுங்கிறவங்க வாங்க, வேண்டி இல்லையா ஒன்றும் தப்பு இல்லை, எப்போவாவது நீங்கள் அடி விடுவீங்கல்ல, அவ்வளோதான்.
ஆமாங்க. ஆ அடிபட்டு வரட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். நீங்கள் சொல்கிற வார்த்தை அது அடி அடிக்க அதுதானே சொல்கிறீங்க.
வேற என்ன பண்ண முடியுங்க, நம்ம ஒரு
நீங்கள் கஷ்டப்பட்டு வாங்க, அடுத்த கிராப் நான் நல்லா பண்ணி கொடுக்குறேன், அவ்வளோதான்.
நல்லா பண்ணி கொடு. ஏன்னா ஒரு அனுபவங்கிறதுல தானே. இப்போ நீங்கள் கேட்டுட்டு வர்றதை விட ஒரு பிரச்சனை வந்துட்டு வந்தோடனே ஒரு நம்பிக்கை வரும் பார்த்தீங்களா.
ஆமாங்க. ம்
முதல்ல வந்தால் இது வந்துருமா அவ்வளோ வந்துருமா அப்படிம்பாங்க. அதெல்லாம் நமக்கு எதுக்கு இவ்வளோ கொடுக்க முடியும். இப்போ இங்கே இது வந்திருக்கும், இன்னொருத்தருக்கு பத்து டன் வந்திருக்கும், இன்னொருத்தருக்கு பதினஞ்சு டன்னு வரும்.
ம்
அது அந்த கால சூழ்நிலை, அவங்களோட மண், அப்புறம் அந்த வெரைட்டி பொறுத்துங்க.
ஆ ஆமாம், வெரைட்டி பொறுத்து
இது இத்தனை கையில் இருக்கு, நம்ம ஒ- ஒத்த உரத்தினால தான் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம்.
இல்லைங்க.
அது நம்ம உரமாக இருந்தாலும் சரிங்க, அல்லது ரசாயன உரமாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்தையுமே எல்லாமே மேஜிக்கெல்லாம் இங்கே பண்ண முடியாது.
ரசாயன உரம். ம்
அதை விவசாயிகள் புரிஞ்சுக்கணும், அவ்வளோதாங்க.
நம்ம மண்ணுக்கு அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க. இப்போ அது ஒவ்வொரு கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும்.
ஆமாங்க, உண்மைதாங்க.
நமக்கு வந்து நோய் தாக்குதல், இந்த தேவையில்லாமல் டென்ஷன் இருக்கக்கூடாது,
ஆமாங்க. இப்போ எனக்கு வந்து இப்போ இப்போ ஒரு நாள்லேருந்து நம்ம அறுபத்தஞ்சு நாள் வரையும் நான் பார்த்துருக்கேங்க. இப்போ நான் பன்னெண்டு டன் எடுத்துட்டேன் ஈல்டு. நெக்ஸ்ட் டைமு நான் ஒரு பன்னெண்டு டன்னுக்கு எடுக்கிறதுக்கு நான் ட்ரை பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எந்த நேரத்தில் என்ன என்ன நோய் தாக்குதல் வருங்கன்னு அது வந்து தான் அதுதான் வந்து அந்த அனுபவம் தான் கிடச்சிருக்குமே தவிர மற்றபடி கெமிக்கலை விட்டால் வந்து நமக்கு பதினெண்டு டன் வந்திருக்கும் அப்படின்லாம் நான் நினைக்கலைங்க.
அவ்வளோதாங்க. அதான் அப்பப்போ ஆ ஆமாங்க. அப்படி இருந்தால் உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்திருக்கணும்ல.
ஆமாம், வந்திருக்கணும் இல்லைங்களா? உண்மைதாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இங்கே ஏக்கருக்கு ஒரு பன பதினொன்று பதினொன்றுனே வைங்க. அட்லீஸ்ட் அவருக்கு இதே ஈக்குவலாக எடுத்திருந்தாலும் அஞ்சரை டன்னா ஒரு அரை ஏக்கருக்கு வந்திருக்கணும்ல.
ம் ம்
இப்போ காரணம் அந்த செடி இறந்ததுனால தான், இல்லைன்னா கட்டாயம் அவருக்கும் வந்திருக்கும்
ஆமாம். அவர் நம்மளது செடி நல்லா ஓடிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னாங்களா ஒரு கைனி வந்து ஃபுல்லாகவே இது நோய் வந்துருச்சுங்க.
அந்த வாடல்.
வாடல் நோய் வந்துருச்சுங்க.
பயோ அப்படிங்கிறப்போ அவரு கொஞ்சம்
அவருக்கும் கொஞ்சம் எல்லாருக்கும் எனக்கு இருந்த பையன் தானே அவருக்கும் இருக்கும்.
என்ன வந்துட போகுது,
ஆ என்ன என்ன பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்கு போது, ஏன் போய் தெரியாதல ஒன்று போய் நம்ம ஏதாவது பண்ணி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருமோன்ற பயம் தாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ஏன்னா அப்போ கொடியோட்டம், அப்போ என்னன்னா அந்த கொடியோட்டம் நம்மளது கம்மியாக வருது, கொஞ்சம் கொடியோட்டம் நல்லா இருந்தது.
ஆமாம், நல்லா இருந்துச்சுங்க, அது உண்மைதாங்க.
நான் அப்பவும் கூட நீங்கள் கேட்டீங்க கொடியோட்டம் நான் ஒன்றும் இல்லைங்க.
ஆ நான் கேட்டேன். காய் ஃபினிஷிங் கூட பார்த்தோன்னா இப்போ மொதல் அவங்களுக்கு நல்லா இருந்த மாதிரி தான் இருந்துச்சுங்க. அதை கூட நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா?
நான் அப்போ நீங்கள் சொன்னப்போ நான் சொன்னேன் எதாக இருந்தாலும் கடைசியாக பார்ப்போம்.
ஆ கடைசியாக பார்ப்போம்னு சொல்லிட்டீங்க நீங்கள்.
இப்போ கடைசியாக டிஃப்ரென்ஸ் வந்துருச்சுங்களா?
ஆமாம், டிஃப்ரெண்ட் வந்துடுச்சிங்க.
அதாவதுங்க ஒரே நாள் எல்லாம் இல்லை, அது எவ்வளவு வேகமாக வருதோ அந்த அளவுக்கு வேகமாக பிரச்சனைகள் வர ஆரம்பிச்சு.
ம் சீக்கிரமாக நோய் தாக்குதல் பிரச்சனை ஆரம்பி.
இங்கே மெதுவாக வரும், நமக்கு நின்று ஈல்டு எடுத்து கொடுக்கணும், அவ்வளோதான் அதனோட கான்செப்டுங்க.
ம்
ரொம்ப சந்தோஷம்.
ம் ஓகே, கண்டிப்பாங்க.
அடுத்தது பண்ணுறப்போ நம்ம பண்ணலாங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா.
ம் வணக்கம்.